ஃப்ரெண்ட்ஸ், முதல் பார்வை அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு மாடி வீடு இருக்கும். அந்த மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் பூச்செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. மார்னிங் டைம் அழகாக பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் பூத்து இருக்கும். அந்த மார்னிங் டைமில் கிளியோட சத்தம், கிராமம்னா எப்படி இருக்கும்னு தெரியும்ல, காலையில் பறவைகளோட சத்தம்லாம் நல்லா தெளிவாக காது கேட்கும், காக்கா கத்திட்டு இருக்கும். அந்த மார்னிங் டைமில் சில் காற்று. ஸோ இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டில் அந்த மாடியில் ஒருத்தவங்க யோகா பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க தான் யோகா பண்ணிகிட்ருப்பாங்க. அதே மாதிரி அந்த வீட்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் ரூமில் ஒருத்தவங்க சமைச்சிட்ருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து ரெடி ஆகிட்ருப்பாங்க. அப்போது அந்த கிச்சன் ரூமில் சமைச்சிட்ருக்கிறவங்க சவுண்ட் பண்ணுவாங்க. என்னன்னு சவுண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, காவியா ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுமா, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க மேலே இருந்துக்க, ஆ இதோம்மா வந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. எஸ், அவங்க தான் நம்மளுடைய ஹீரோயினி காவியா. இது காவியாவோட அம்மா. இந்த பக்கம் ஒருத்தவங்க ரெடி ஆகிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து காவியாவோட அப்பா. அவர் வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிட்ருக்காரு. அதனால் அவர் கிளம்பிட்டுருக்காரு. ஸோ காவியா அங்கேருந்து படிக்கட்டில் கீழே வந்து வந்து வந்துடுவாங்க. வந்ததும் அவங்க அம்மா பார்த்து ஹாய்மா குட் மார்னிங் அப்படின்னு அவங்க அம்மா ஆசையாக ஒரு ஹக் பண்ணி குட் மார்னிங் சொல்லுவாங்க. உடனே அவங்க அம்மா குட் மார்னிங் பேட்டா, இன்னைக்கு ஃபஸ்ட் டே ஸ்கூல், சீக்கிரம் போய் ரெடி ஆகுங்க, போகணும் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புவாங்க. அவங்க அப்பா ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அப்பா பார்த்து ஹாய்ப்பா குட் மார்னிங் அப்படிம்பாங்க. குட் மார்னிங்கம்மா, இன்னைக்கு ஃபஸ்ட் டே, ஹாப்பியாக இருக்கு இல்லையா ஸ்கூல், ஓகே ஓகே போ போ சீக்கிரம் ரெடி ஆகு அப்படிம்பாங்க. ஓகேப்பா அப்படின்ட்டு அவங்க ஓடி போய் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்பாவும் அவங்களும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டியில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு கிளம்பிடுவாங்க. காவியா பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டுருக்கும்போது ஒரு ஸ்ட்ரீட் தள்ளி ஒரு வீட்டுக்கிட்ட வாசலில் நின்றுட்டு சைக்கிள் பெல் அடிப்பாங்க. உள்ளேருந்து ஒரு சவுண்ட் பண்ணுவாங்க, ஆர்த்தி காவியா வந்துட்டா பாரு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், அவங்க தான் ஆர்த்தி, அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் உடனே ஆ இதோம்மா வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்த்தி வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துட்டு ஓகே இந்த மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேம்மா பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி வருவாங்க. ஆர்த்தி வந்ததும் காவியா பார்த்து ஹாய் காவியா அப்படிம்பாங்க. ஹாய் ஆர்த்தி போகலாமா அப்படிம்பாங்க. ம் போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேர் ஜாலியாக சைக்கிளில் போவாங்க. ஸோ ஃபஸ்ட் டே ஸ்கூல் இல்லையா, ஸ்கூல் கிட்ட போனது அப்படின்னா உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஏன்னா ஹாலிடேஸ் முடிஞ்சு ஸ்கூல் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது.
அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர் டென்த்து வேறு. ஸோ இன்னும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டடாக இருப்பாங்க. கிளாஸ் ஸ்கூலோட காம்பவுண்டுக்குள்ளே போவாங்க. போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஹாலிடேஸ் முடிச்சு ஸ்கூலுக்கு வந்திருப்பாங்க. அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவாங்க. ஸோ எல்லோரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக அங்கங்கே விளையாண்டுக்கிட்டு எல்லோரும் ஹக் பண்ணிக்கிட்டு ஹாய் சொல்லிக்கிட்டு இப்படிவாங்க இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாஃப் ரூமில் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் என்ன பண்ணீங்க, எங்கெல்லாம் போனீங்க அப்படிங்கிறது அவங்க ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஆர்த்தியும் காவியாவும் போய் சைக்கிள் ஸ்டாண்டுக்குள்ள சைக்கிளை நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரும் கிளாஸ் ரூமுக்கு வருவாங்க. கிளாஸ் ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க கிளாஸ் ரூமில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து ஹாய் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஹாய் சொல்லிட்டு இருந்துட்டு அவங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிக்கு கிளாஸ் ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ப்ரேயர் ஸ்டார்ட் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூலில் என்ன ரூல்ஸ் அப்படின்னா எயித்து டு டுவெல்த்து வரைக்கும் காமன் பெயின் ப்ரேயர் மண்டே மட்டும். ஸோ மித்த நாள் மி அதுக்கு அடுத்த நாளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எயித்து டு டென்த்து வரைக்கும் ஒரு கா ஒரு இடத்துல ப்ரேயர் நடக்கும். லெவல்த்து டுவெல்த்து பேக் சைடு நடக்கும். காம்பவுண்டு ஒன்று தான், பட்டு எயித்து டு டென்த்து வரைக்கும் மெயினில் இருப்பாங்க. லெவல்த்து டுவெல்த்து மட்டும் கொஞ்சம் பேக் சைடு இருப்பாங்க. ஸோ ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகிடும். ப்ரேயர் ஸ்டார்ட் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் ஸ்கூல் ஹெச்ஓடி பிரின்ஸிபல் பார்த்தீங்க ஸ்கூல் பிரின்ஸிபல் பார்த்தீங்கன்னா மைக் பிடிச்சி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, ஆல் the best சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க கிளாஸுக்கு போயிடுவாங்க. கிளாஸுக்கு போனதும் அப்படி பார்த்தீங்கன்னா டென்த்து கிளாஸ்க்கு யார் யார் எந்தெந்த கிளாஸ் அப்படிங்கிறத அசம்பிள் பண்ணிவிட்டு அந்த அந்த கிளாஸில் அவங்கள போய் உட்கார சொல்லிடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் டே கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட் டே கிளாஸ் வந்து உள்ள கிளாஸ் மிஸ் என்ட்ரு ஆவாங்க. என்ட்ரு ஆனதும் எல்லோரும் குட் மார்னிங் சொல்லுவாங்க. குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேம் இருந்துட்டு எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லிவிடுவாங்க. சொல்லிவிட்டு my name Sathyapriya, நான் தான் உங்களுக்கு கிளாஸ் மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே மிஸ், சரி உங்கள் எல்லாரையும் கொஞ்சம் இன்ட்ரோ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் கிளாஸில் ஒவ்வொருத்தங்களா அவங்க பேர் ராகுல், ராஜேஷ், ஹேமா, பார்வதி, பிரியா, மது அப்படின்ட்டு ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட பேரை இன்ட்ரோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆர்த்தி, காவியா சீஸ் நம்மளோட மெயின் he heroines. அவங்களும் அவங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரோ முடிஞ்சிடும். அவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூல், உங்களுக்கு எதுவும் கிடையாது, இன்னும் புக்ஸ் கூட வரல. ஸோ புக்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம காமனாக பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு ஜென்ரல் டாக் போயிட்டுருக்கோம். ஜென்ரல் டாக் என்ன ஆக போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, உங்களுக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு ஜென்ரல் டாக் போயிட்டுருக்கும். அப்போது காவியா சொல்லுவாங்க, எனக்கு ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்கும் மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா ஆர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கேம்ஸ் விளையாடுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பீரியட் வந்து முடிஞ்சிடும். ஸோ இந் அந்த டே ஃபுல்லாக அப்படி தானே போயிட்டுருக்கும். ஆஃப் டே ஆகிடும், லன்ச் டைம் வந்துடும். காவியாவும் அண்டு ஆர்த்தியும் ரெண்டு பேர் சேர்ந்து லன்ச் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் மா ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும், ஃபஸ்ட்டு பீரியட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸ்டார்ட் ஆனதும் அந்த மிஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்றைக்கி ஃபஸ்ட் டே உங்களுக்கு இன்னும் புக்கு வராதனால நீங்கள் வந்து கிரவுண்டுக்கு போகலாம், கிரவுண்டுக்கு போய் டூ ஹவர்ஸ் என்ஜாய் பண்ணுங்கள், ஈவினிங் தான் புக்ஸ் வரும், ஸோ நாலுலேருந்து தான் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகே அப்படின்ட்டு எல்லோரும் ஜாலியாக கிரவுண்டுக்கு கிளம்பிடுவாங்க. கிரவுண்டுக்கு போகும்போது காவியா வந்து அவங்களுக்கு ட்ராயிங் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஸோ ட்ராயிங் பேடு, அதுக்கு தேவையான பென்சில், ஷார்ப்னர்ஸ், எரேசர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அங்கே ஒரு கேங் இருக்கும். ஸோ இவங்களும் அதோடு போய் ஜாயின் பண்ணலான்னு பார்ப்பாங்க. பட் நம்ம காவியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரோவர்டர் பர்சன், யாரு கூடயும் அவ்வளோ சீக்கிரத்துக்கு அட்டாச் ஆக மாட்டாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க ஆர்த்தி கிட்ட, ஆர்த்தி நான் அந்த மரத்துக்கடியில் போய் உக்காந்துக்கிறேன், நீ கேம் விளையாடு, நான் ட்ராயிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே காவியா நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டு ஆர்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸஸில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து கோகோ விளையாண்டுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்துட்டு இருப்பாங்க, என்ன வரையலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க அந்த அங்கே ஒரு செ மரம் இருக்கும், அந்த மரத்து கூட அழகாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த மரத்தோட கிளை இருக்கு இல்லையா, அதையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட்ல இருப்பாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த காவியாவுக்கு அந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அந்த பிக்சரையும் அதையே இமேஜினேஷன் பண்ணி ட்ரா பண்ணுவாங்க. ஸோ ட்ரா பண்ணிகிட்டே இருக்கும்போது லைட்டாக மழை வர மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆனதும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க. பிடி மிஸ் கூட சாரி பிடி சார் கூட சொல்லிடுவாங்க, ஓகே எல்லாரும் போகலாம் மழை வர மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ எல்லாரும் போவாங்க. இவங்களும் அவங்களோட டிராயிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்புவாங்க. கிளம்பி போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தூறல் வந்துடும். ஸோ என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அங்கங்கே ஒரு ஓரமாக அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு இருக்கும்போது காவியாவுக்கும் டைரக்ட் ஆப்போசிட்ல கொஞ்சம் ரைட் சைடில், டைரக்ட் ஆப்போசிட் இல்லாமல் கொஞ்சம் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலை தூரல்ல ஒருத்தவங்க கையை விட்டார், உள்ளே இருப்பாங்க இல்லையா, தண்ணி ஒழுகும் இல்லையா, அதில் வந்து கையை அப்படி விட்டு அந்த மழை தண்ணி கூட விளையாண்டுட்டு இருப்பாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அவங்களோட ஃபேஸ் அவங்களுக்கு தெரியாது, பாதி தான் தெரியும். பாதி அப்படின்னா அவங்களோட காது, லிப்பு, நோஸ்.
இன்னும் கொஞ்சம் தெரியும். அவங்களோட அவங்க ஒரு ஜிமிக்கி போட்டிருப்பாங்க. அந்த ஸ்மைல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கும். அவங்க ஸ்மைல் பண்ணும்போது கன்னத்தில் ஒரு குழி விழும், சின்னதாக ஒரு குழி விழும். அங்கேருந்து அந்த ஸ்மைலையும் அந்த தண்ணியில் விளையாண்டு அந்த சிரிப்பு, அவங்க தண்ணியில் ஆடும்போது அங்கே காது கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஜிமிக்கி வந்து ஆடும். ஸோ அந்த டச் மூமெண்ட்டை அவங்க காவியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஸ்லோ மோஷனில் போகும். அவங்களோட ஸ்மைலில் பார்த்ததும் அவங்க வந்து மெய் மறந்து அந்த ஸ்மைலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க சிரிக்கும்போது அந்த கன்னத்தில் விழுகிற குழி அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கும். ஸோ அதை அப்படியே மெய் மறந்து அவங்களோட ஃபேஸை பார்க்க ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தா தெரியும், ஏன்னா அவங்க உள்ளே நின்றுட்டு இருப்பாங்க, ஹைட்டில் இருக்கும், ஃபேஸ் வந்து பாதி மறைச்சிட்டு இருக்கும். இவங்க ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் இவங்களால பார்க்கவே முடியாது அவங்க ஃபேஸை. அதுக்கப்புறம் திடீர்னு தூரல் ஸ்லோவானதும் அவங்க வெளியே வர ட்ரை பண்ணும்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் முன்னாடி வந்துடுறதுனால அவங்கள பார்க்க முடியாம போயிடும். ஸோ எல்லாரும் கும்பலோட கும்பலாக ஐக்கியமானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களால பார்க்க முடியாது. சரின்னு சொல்லிட்டு சே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, சரி விடு எங்கே போயிட போகிறாங்க, இங்கே தானே இருப்பாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மன மைண்டில் அதை வச்சுக்கிட்டு போவாங்க. போனதுக்கப்புறம் அவங்கவுங்க கிளாஸ் ரூமுக்கு போயிட்டு ஆர்த்தி சொல்லுவாங்க, அம்மா என்ன ட்ரா பண்ண எனக்கு காட்டு அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவங்களும் அந்த ட்ரா எடுத்து காமிப்பாங்க. வாவ் காவியா சூப்பராக இருக்கு, நீ எங்கே யாரை பார்த்து வரைஞ்ச அப்படின்னு கேட்பாங்க. யாருக்கு தெரியும், ஒருத்தவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க, பார்க்கறதுக்கு மூமெண்ட் நல்லா இருந்துச்சுன்னு வரைஞ்சேன் அப்படின்னாங்க. பட் சூப்பராக இருக்கு காவியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ okay okay thank you thank you அப்படிம்பாங்க. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் டே கிளாஸஸ் இப்படி தான் போகும். ஸோ மிஸ் அகைன் உள்ளே என்ட்ரி ஆவாங்க. ஓகே இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு புக்ஸ் கொடுத்துருவாங்க, வாங்கிக்கோங்க, நாளையிலேருந்து நமக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நாளையிலேருந்து நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் ஓகே மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க புக்ஸ் எல்லோரும் வாங்கிக்கிட்டு அவங்கவுங்க ச வீட்டுக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஆர்த்தியும் காவியும் சைக்கிளில் தானே வந்திருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சைக்கிளில் ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளிக்கிட்டு அதுக்கப்புறம் போவாங்க. ஸோ what next அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ ஸ்டோரியை ஒரு வாட்டி ப்ளீஸ் கேளுங்க. உங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Please continue this say channel.